கேரளாவில் செபஸ்டியன் என்பவரின் வீட்டிலிருந்து மனித எலும்பு துண்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டதை அடுத்து போலீசார் அவர் சீரியல் கில்லராக இருக்க வாய்ப்புள்ளதாக பல கோணங்களில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பல பெண்களை அவர் கொலை செய்திருக்கலாம் என்ற சந்தேகம் வலுத்துள்ளது. இந்த சம்பவத்தின் பகீர் பின்னணியை காணலாம். கேரள மாநிலம் ஆலப்புழாவில் ஜெயினம்மா என்ற பெண் கொலை வழக்கில் 68 வயதான செபஸ்டியன் என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த வழக்கை விசாரிக்க சென்ற போலீசுக்கு அடுத்தடுத்து 3 பெண்கள் காணாமல் போன வழக்கில் இவர் மீது சந்தேகம் எழுந்துள்ளது. ஜெயினம்மா காணாமல் போனது குறித்து அவரது கணவர் கொடுத்த புகாரில் போலீசார் தேடுதல் வேட்டை நடத்தினர். அப்போது சந்தேகத்தின் பேரில் செபஸ்டியன் வீட்டு தோட்டத்தில் போலீசார் தோண்டி ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது 20 மனித எலும்பு துண்டுகள், பற்கள், இரத்த கரைகள், பெண்களின் உடைகள், லேடிஸ் ஹேண்ட்பேக்குகள் இருந்துள்ளன. இதனை கைப்பற்றிய போலீசார் அதனை DNA ஆய்வுக்காக அனுப்பியுள்ளனர். செபஸ்டியன் தனியாக வாழும் பெண்களை டார்கெட் செய்து கொலை செய்திருக்கலாம் என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. இதனையடுத்து போலீசார் தொடர்ந்து செபஸ்டியனிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அதோடு கடந்த 2006ஆம் ஆண்டு காணாமல் போன பிந்து பத்மநாபன் மற்றும் 2012இல் காணாமல் போன ஆயிஷா ஆகிய பெண்களின் வழக்கில் இவருக்கு தொடர்பு இருக்கலாம் என்ற கோணத்தில் விசாரணை நடைபெறுகிறது. இதனையடுத்து தனிப்படை அமைத்து போலீசார் செபஸ்டியன் வழக்கை விசாரிக்க வேண்டும் என்று காணாமல் போன பெண்களின் குடும்பத்தினர் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். செபஸ்டியன் சீரியல் கில்லராக இருக்கலாம் என்பதால் பல பெண்களை இவர் கொலை செய்திருக்க வாய்ப்புள்ளதாக கருதப்படுகிறது. அவர் வீட்டில் கைப்பற்றப்பட்ட பெண்களின் பொருட்களை ஆய்வு செய்து அது காணாமல் போன பெண்களுடன் ஒத்துப்போனால்தான் வழக்கின் அடுத்த கட்ட நகர்வுகள் தெரியவரும். உறவினர்களிடமிருந்து இரத்த மாதிரிகள் சேகரிக்கப்பட்டுள்ளன. அதோடு கைப்பற்றப்பட்ட மனித எலும்புகளின் வயதையும் கண்டுபிடிக்கும் வேளையில் ஃபாரன்சிக் மருத்துவர்கள் ஈடுபட்டுள்ளனர். கேரளாவில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருப்பது திரைப்படங்களையே மிஞ்சும் அளவுக்கு உள்ளது.